இறுதி பேச்சாளராக என்னுடைய அன்பு நண்பரும் சகோதரருமான arulprakash அவர்களை அழைக்கிறேன். ஸோ அவங்க இன்னைக்கு வந்து எல்லாருமே இன்னைக்கு ரெஃபரன்ஸ் வந்து புக்கு கோனார் கைடு மாதிரி அவர் புக்கை வச்சு தான் படிச்சுருவாங்க. இன்றைக்கு அவர் பேச்சை கேட்க நாம் அனைவரும் ஆவலாக இருக்கிறோம்.
தளபதி வந்து காந்தியை சுடும்போது பக்கத்தில் இருந்தவர் கிறிஸ்தவர், எனவே கிறிஸ்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொன்னதும், தன்ராஜ் வந்து என் கவிதையை அவர்கள் வாசித்து அவர்கள் லைவை லைக் வாங்கிக் கொள்ளுகிறார்கள் என்று ஆதங்கப்பட்டதும், அகத்தியன் வந்து இப்படியெல்லாம் ஜாதி பார்க்கிறவர்கள் மத்தியிலே கிறிஸ்தவம் எப்படி நிற்கும் என்று சொன்னதும், இந்த neet படம் படம் முடிஞ்ச பிறகு படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கும் அப்படி ஒரு தாட் வந்துச்சு. ஒன்று, நீட்டை எதிர்க்கிற ஒரு கூட்டம், இன்னொன்று வந்துருச்சு சார் அதுக்கு தயார் பண்ணலான்னு ஒரு கூட்டம், இன்னொன்று உற்று உன்னால தான் முடியல வேற வேலை பார்க்க போகலாம், டாக்டர் தான் ஆகணுமா அப்படின்னு ஒரு கூட்டம். இந்த மூன்று கூட்டமும் இப்போ இருக்கு. இப்போ நாம் இந்த இந்த படம் பார்க்கிறவர்கள் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்களோ அப்படிங்கிற கவலையை தான் மதிவதனியும் பேசும்போது சொன்னாங்க. பரவாயில்லம்மா, neet இல்லைன்னா பரவாயில்ல, வேற பொண்ணுக்கு போகலாங்கிற அந்த உத்தரவாதத்தை மாற்றி நீட்டை மாற்ற வேண்டும் என்கிற இடத்திற்கு கிறிஸ்தவர்கள் வர வேண்டும் என்பதுதான் இவர்கள் எல்லாரும் பேசிய இந்த கூட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம். மதவாதம், மதவாதினா யாரு, ஆன்மீகவாதினா யாரு? என்ன நடந்தாலும் கடவுள் என்னை காப்பாற்றுவார்னு நினைச்சா அவன் ஆன்மீகவாதி, கடவுளையே நான் தான் காப்பாத்தினுக்கிறேன்னு சொன்னா அவன் மதவாதி. இவ்வளவுதான், இதுதான் வித்தியாசம். ஆனா இன்றைக்கு சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னா, அப்ப அவர் சொன்னார்ல, பாவத்தொழிலுக்கு போயிட்டான்னு எங்க அம்மா சொன்னாங்க. பாவத்தொழிலுக்கு அவர் போல கடவுள் தான் அனுப்பி வைத்து அங்கே இருக்கிற பாவத்தை அந்த துறையிலிருந்து நீ மாற்ற வேண்டும் என்று தீர்க்க தரிசனத்தோடு உங்களை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன். இப்ப தன்ஜாப் சொன்ன, இப்ப நீங்க எல்லாரும் டிவி சீரியல் பாக்குறீங்க இல்ல? பார்ப்போம், எல்லாரும் பார்ப்போம். சில பார்க்காம இருக்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்க நான் பார்க்க மாட்டேன், வீட்டில் பார்த்துன்னு நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன். நான் ஒரு அம்மா சொல்லுது, அந்த ஒரு சீரியல் மட்டும் நான் பார்ப்பேன், ஏன் அவளுக்கு என்ன கதியாவதுன்னு அவனை அது வரைக்கும் நான் பார்ப்பேன். எல்லா சீரியல் பார்க்குறோம். நான் என்னுடைய எம்ஃபில் தீசிஸே தமிழ் தொலைக்காட்சி தொடர்களில் பெண் கதாபாத்திரங்கள் ஒரு பார்வை தான். நீங்கள் எல்லாரும் சீரியல் பார்க்குறீங்க. நான் இப்போ ஒரு அஞ்சு டைலாக் சொல்கிறேன். நான் சொல்கிற அஞ்சு டைலாக் இல்லாத ஒரு சீரியல் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, அல்லது நீங்கள் பார்க்குற சீரியலில் நான் சொல்கிற அஞ்சு டைலாக் வரலன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆயிரம் ரூபா நான் ப்ரைஸ் தரேன். சரியா? நான் ஒரு அஞ்சு டைலாக் சொல்கிறேன், இல்லை அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். நீ சொல்கிற அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டும் நான் பார்க்குற சீரியலில் வரல நான் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா ப்ரைஸ். சொல்லவா? நம்பர் ஒன், அந்த குடும்பத்தை நான் பிரிக்காமல் விட மாட்டேன்.
நம்பர் டூ, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாம விட மாட்டேன். மீறி கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்தே தீருவேன். மீறி அதுவும் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த கருவை நான் கலைக்காம விட மாட்டேன். மீறி குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த குழந்தைய நான் கடத்தாம விட மாட்டேன். இது இல்லாமல் ஒரு சீரியல் சொல்லுங்க. அப்போ சமூகத்தில் ஊடகத்தால் மிகப்பெரிய ஆபத்து நிகழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் என் கையில் கடவுள் கொடுத்த ஊடகம் என்கிற தாளந்தை வைத்து சமூகத்தில் அவ்வப்பொழுது நடக்கிற குறைகளை என்னால் முடிந்த அளவுக்கு சுட்டி காட்டுவேன் என்று ஒரு மனிதன் புறப்பட்டிருக்கிறாரே, அவருக்காக நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன். இந்த neet திரைப்படம் என்பது அவர் நல்ல சமாரியனை பலர் நல்ல சமாரியன் கதையில் பலர் அவனை கடந்து போனார்கள், ஒருவன் மட்டும் வேலை செய்தான் என்று வாசிக்கிறோமே. அப்படி எத்தனையோ பேர் நீட்டை கிறிஸ்தவர்கள் தேங்கி சார் படிக்க ஆரம்பிச்சிடலாம், நம்மளால எதுக்க முடியாது, நம்ம ஆறுதல் சொல்லிக்கலான் போது என்னால் என் கையில் கடவுள் கொடுத்த ஊடகம் என்கிற தாளந்தை வைத்து நானும் நீட்டுக்கு எதிராக ஒரு போர்க்கொடி உயர்த்துவேன் என்று சொல்லியிருக்கிற ரமேஷுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு பாராட்டு, என்றைக்காவது ஒரு நாள் neet ஒழிக்கப்பட்டால் அந்த ஒழிப்பிற்கு உங்களுடைய பங்களிப்பும் ஒரு காரணம் என்பதை இந்த சமூகம் மறந்தாலும் கிறிஸ்தவர்கள் மறக்க மாட்டார்கள். இப்ப எனக்கு அவர் கொடுத்திருக்கிற தலைப்பு கிறிஸ்தவர் மக்கள் மத்தியில துருபதேசம். இப்போ ஒரு நானும் ஒரு அம்மாவும் கன்னியா நாகர்கோயிலில் ஒரு மீட்டிங்கில் பேச போயிருந்தோம். முதல்ல அந்த அம்மா பேசணும், அடுத்தது நான் பேசணும். முன்னால் ஒரு ஐநூறு யூத் உட்காந்துருக்கான். இந்த அம்மா எழுந்துச்சு, இப்போ அக்கா உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்கன்னா என் செல்ஃபோன் உங்களுக்கு கொடுத்துருவேன். கையில் ஒரு லட்ச ரூபாய் செல்ஃபோன் வச்சுங்குது. நம்ம ஏதோ கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரிலாம் சொல்லாத, எவனுக்காவது பதில் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அண்ணே அதை எப்படி திருப்பி வாங்கணும்னு எனக்கு தெரியும். எப்படி திருப்பி வாங்க? பாருங்க, அக்கா ஒரு கேள்வி கேட்பேன், நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லிட்டா என் செல்ஃபோனை உங்களுக்கு கொடுத்துருவேன். அடுத்தது நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும் அக்காவை, அக்கா கரெக்டாக பதில் சொல்லிட்டா செல்ஃபோன் திருப்பி கொடுத்துடணும். இதான் டீல். சரி, இருந்தாலும் ஜாக்கிரதமான கேட்கலாமா? கேட்கலாம். ரெடியா? ரெடி. ஏசாமி அஞ்சப்பா ரெண்டு மீன் எத்தனை பேருக்கு பங்கிட்டார்? ஒரு பையன் அக்கா அஞ்சாயிரம் பேருக்கு இந்த செல்போன் கொடுத்தாச்சு. இப்போ நீங்க ஒரு கேள்வி கேளுங்க. நான் பையன் பார்த்தான், ஒரு லட்சம் ரூபாய் செல்போன் கையில வந்துருச்சு. எந்த கேள்வி கேட்டாலும் அக்காவுக்கு பதில் தெரியும். டக்குன்னு எழுந்துச்சு கேட்டா, அக்கா அந்த அஞ்சாயிரம் பேரோட நேம் லிஸ்ட் கொடு. ஜென்மத்துக்கு போன திருப்பி வாங்கவே முடியாது. நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு நல்ல ஒரு விஷயம் வச்சுங்க. இப்போ கிறிஸ்தவர்கள் அரசியல் அரசியல் பண்ணலாமா, அரசியல் பேசலாமான்றாங்களே. நல்ல கிறிஸ்தவனா இருந்தா அவன் அரசியல் பேசுவான். கிறிஸ்தவத்தை சரியாக புரிந்து கொண்டவனா இருந்தால் அவர் அரசியல் செய்வான். ஏன் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் செய்தது அரசியல். அவர் சர்ச்சு கிட்ட வந்தாரு. நீங்க ஒரு சின்ன ஒரு தியாலஜி சொல்றேன் கேளுங்க. கடவுள்னா யாரு? அன்பானவர், பரிசுத்தமானவர், நீதியானவர். இதானே இதானே கடவுள் குணம். அன்பானவர், பரிசுத்தமானவர், நீதியானவர். இந்த மூணு உள்ள ஒருத்தர் இந்த மூணுலையும் குறைவா இருக்கிற என்னை ஏத்துக்கணும்னா இது மூணுல ஏதோ ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணுமா இல்லையா?
இப்போ நான் அன்பானவன் கிடையாது கடவுள் அளவுக்கு, நான் நீதியானவன் கிடையாது கடவுள் அளவுக்கு, நான் பரிசுத்தமானவன் கிடையாது. இப்போ அவன் என்னை ஏற்றுக்கணும்னா இந்த மூணு குவாலிட்டியில் ஒன்றை காம்ப்ரமைஸ் பண்ணணுமா இல்லையா? பண்ணி ஆகணும். பண்ணாதானே என்னை ஏற்றுக்க முடியும். இப்போ அவர் என்ன அன்பானவராக ஏற்றுக்கிட்டாருன்னு வச்சுங்க, நீதியானவருங்கிறது அடிபட்டு போச்சு. நீதியா என்னை தண்டிச்சாருன்னு வச்சுங்க, அப்போ அன்பானவருங்கிறது அடிபட்டு போச்சு. இப்போ இந்த மூணையும் காம்ப்ரமைஸ் பண்ணாம ஒருத்தனை கடவுள் மீட்கணும். இதான பிளான். அதுக்காக தான் நீங்க யோசித்து பாருங்க, அவர் கன்னியின் வயிற்றுல பிறக்கிறார், பரிசுத்தமானவர் வந்து ஓகே ஆயிடுச்சா? அவர் என்ன பண்றாரு, நம்ம உயிர் சிலுவை வரைக்கும் நம்ம மேல அன்பு தான் உயிரை கொடுத்தாரு, அன்பானவர் வந்து ஓகே ஆயிடுச்சா? ஏன் தப்புக்கு அவர் தண்டனை ஏற்றுக்கிட்டார், நீதியானவருங்கிறது ஓகே ஆயிடுச்சா? இந்த கான்செப்டை கிறிஸ்தவ மக்களுக்கு கொண்டு போய் சொல்லுகிற இடத்துல அகத்தியன் இப்ப கோவப்பட்டார் பார்த்தீங்களா? ஜாதி பேசுறாங்க, எல்லாரும் ஜாதி பேசுறாங்க. நம்மாள்கிட்ட என்னன்னா கோயிலுக்கு வர்றதேன்றது அவனுடைய, இப்ப யோசித்து பாருங்க, கிறிஸ்தவங்கன்னா யாரு? ஒரே வரியில சொல்லலாம், ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஒரு தோட்டத்தையே கொடுத்தார், ஒரு கார்டனே கொடுத்தார். ஆனா எதுக்கு ஆசைப்பட்டு அதை தோத்துட்டான்? ஒரு தோட்டத்துக்கு, ஒரு பழத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு தோட்டத்தையே இழந்தவன் தான் கிறிஸ்தவன். அவங்ககிட்ட ஒரு தோட்டமே இருக்கும், ஒரு பழத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு தோட்டத்தையே இழந்தவன். நான் ஒன்று கேட்குறேன், ஏவாள் சாப்பிட்டால, சாப்பிட்டு வந்து யார்கிட்ட கொடுத்தா? இவன் என்ன சொல்லியிருக்கணும்? அம்மா நீ சாப்பிட்டதே தப்பு, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாரு, ம் நீ சாப்பிட்டதே தப்பு, இதில் வேற எனக்கு கொடுக்குறிய வேணான்னு சொல்ல, வாங்கி லபக்கு லபக்குன்னு தின்னுபிட்டு இப்போ சொல்கிறான் ஏவாளால் தான் பாவம் வந்துச்சுங்க. ஏன் வேணாம்? அப்பா that means wife சொன்னா கீழ்ப்படிறது ஏதேன் தோட்டத்திலே ஆரம்பிச்சுட்டு. இப்போ நானும் ரமேஷ்லாம் கீழ்ப்படிறோம்னா ஆதாமுடைய ஜீன் எங்களுக்குள்ள இருக்குது, அதனால அதனால கீழ்ப்படிறோம். அப்படி வச்சுக்கலாமா? யோசித்து பாருங்க, ஒரு பெரிய தோட்டத்துக்காக இப்போ சர்ச் அப்படி இருக்குது இல்லையா? இப்போ திருச்சபை இருக்க எல்லா சர்ச்சு வாசல்லையும் யாருங்க உட்காந்துருப்பாங்க ஞாயிற்றுக்கிழமையானா? எல்லா சர்ச் வாசலையும் யாரும் உட்காந்துருப்பா? பிச்சை உள்ள உட்காந்துக்கிற நம்மளாம் யாரு? நம்மளும் பிச்சைக்காரங்க தான். நம்ம உள்ள உட்காந்து அவர்கிட்ட அதை கொடு இதை கொடுன்னு பிச்சை கேட்குறோம். நம்ம கேட்டுட்டு போனோம், நம்ம கேட்டது வந்து அவன் கேட்கறான். அவன் நம்ம இன்சைடு பெக்கர், அவன் அவுட் சைடு பெக்கர், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா இப்போ நீங்க யோசிக்கிறீங்க, அங்க இருந்து கிளம்பி வந்து எங்களெல்லாம் பிச்சைக்காரன் சொல்றதுக்கு தானே வந்து. ஆமா, நம்ம பிச்சைக்காரன் தான். ஆனா அந்த பிச்சைக்காரனுக்கு இந்த பிச்சைக்காரனுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? நான் அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர ஸ்வீகாரம் பெற்ற பிச்சைக்காரன். அதான் எனக்கு தெரியும். சார், ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கோயிலில் உட்காந்தானா ஒரு எழுபது ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான். எழுபது ரூபா எண்பது ரூபா. கிறிஸ்மஸ் நியூ இயர்னா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கிடைக்கும். மேடம் பார்க்குறாங்க, இவ்வளோ கரெக்டாக சொல்றாரு, ஒரு சர்ச் வாசலில் ஒரு நாள் உட்காந்துருப்பார், இவ்வளோ கரெக்டாக சொல்றாரு, ஏதாவது சர்ச் வாசலில் உட்காந்துருப்பாரு இல்லை? அப்படி யோசித்தாங்க. எனக்கு தெரியும் மைண்ட் ரீடிங்கு. அவ்வளோதான் கிடைக்கும். ஒரு நாள் எழுபது ரூபா கிடைக்கும், கிறிஸ்மஸ் நியூ இயர் நூற்றம்பது ரூபா கிடைக்கும். ஒரு நாள் ஏதோ பிச்சைக்காரன் என்ன பண்ணிட்டான், வழக்கமாக சர்ச் வாசலில் உட்காரோம், ஒரு நாள் ஏதோ ஒரு சாராய கடை வாசலில் போய் உட்காந்துட்டான். அங்கே போதையில் ஒருத்தன் நூறுரூவா போட்டான், ஒருத்தன் இரநூறுவா போட்டான், ஒருத்தன் ரெண்டாயிரம் ரூபா தாளியோ போட்டான். அவனுக்கு கொஞ்ச நேரத்தில் எட்டாயிரம் ரூபா சேர்ந்துச்சு. அவன் அந்த எட்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கின்னு சாராய கடை பார்த்து சொல்லிக்கிறான், கடவுளே நீ இங்க இருக்கிறியா, இவ்வளவு நாள் அங்க இருக்கிறேன்னு நினைச்சு நான் அங்க உட்காந்துட்டேன்.
அவனுடைய லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன? எங்க ஜாஸ்தி கிடைக்குதோ அங்கதான் கடவுள் இருப்பாரு. இதுதான் கிறிஸ்தவம். அவன் சர்ச்சுக்கு வர்றதானே இது வேணும். சார் உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா? முதல் கொரோனால நிறைய பேர் செத்தாங்க, ரெண்டாவது கொரோனால டெத் ரேட் கம்மி. ஏன் சொல்லுங்க? டாக்டர் கிட்ட போறதையும் நிறுத்திட்டான், எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டான், அங்க போனாதான் காலி பண்றான்ட்டு. ரெண்டாவது கொரோனா எவனும் போல பழச்சிட்டாங்க. ஒரு விழிப்புணர்வு வரும்ல. கிறிஸ்தவ மதத்துல சர்ச்சுக்குள்ள வந்தா இது வேணும் அது வேணும் அது வேணும், ஆசீர்வாதம்னா கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும். நான் சொல்லவா இப்ப எது ஆசீர்வாதம்னு? எந்த பாஸ்டரும் சொல்ல மாட்டாங்க. என்ன ஆசீர்வாதம் நான் சொல்லவா? இன்னைக்கு ராத்திரி நீங்க படுத்தோன்னே நல்லா தூக்கம் வருதா, அது ஒரு ஆசீர்வாதம். மூணு வேளை நல்லா பசிக்குதா, அது ஒரு ஆசீர்வாதம். என்ன சாப்பிட்டாலும் செரிக்குதா, அது ஒரு நல்ல ஆசீர்வாதம். நல்ல மனைவி வாய்த்திருக்கிறாங்களா, அது ஒரு ஆசீர்வாதம். நல்ல கணவன் வாய்த்திருக்கிறாரா, அது ஒரு ஆசீர்வாதம். நல்ல பிள்ளைகள் கிடைச்சிருக்காங்களா, அது ஒரு ஆசீர்வாதம். சமூகத்தில் அக்கறையுள்ள இது போன்ற இயக்குநர்கள் கிடைத்திருக்காங்களா, அது ஒரு ஆசீர்வாதம். அவர் சொன்னார்ல, இத்தனை சினிமாவில் இருந்திருந்தா அவர் எவ்வளவு ஜெயிச்சிருக்க முடியும், எவ்வளவு ஜெயிச்சிருக்க முடியும். ஆனால் அதை மீறி வந்த இன்னைக்கு கிறிஸ்தவ துருவ இப்போ அவர் கவலைப்பட்டார்ல, நம்ம அழமையா சொன்னார், கிறிஸ்தவர்கள் விடுதலை போராட்டத்தில் எவ்வளோ பங்களிச்சாங்கிறத இன்னும் ரெக்கார்டு கூட பண்ணாமல் வச்சிருக்கான். கப்பல் ஓட்டிய தமிழனை பற்றி இவ்வளோ பேசுகிறாங்களே, ரயில் ஓட்டிய ஒரு கிறிஸ்தவன் இருக்கான் தெரியுமா சுதந்திர போராட்டத்தில்? அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் இந்தியர்களுக்கு ரயில் இன்ஜின் டிரைவர் வேலையை கொடுக்க மாட்டானா. ட்ரெயின் ஓட்டுறாங்கல்ல, இன்ஜின் டிரைவர் வேலையை கிறிஸ்து இந்தியர்களுக்கு கொடுக்க மாட்டான். உடனே இந்தியர்கள்லாம் போய் போராட்டம் நடத்துகிறாங்க. ஏன் உங்களை நம்பிலாம் கொடுக்க முடியாது, இதெல்லாம் ரொம்ப இல்லை, நாங்கள் போராடுறோம், போராடிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப போராட்டம் ஜாஸ்தி. இந்தியர்களுக்கு நீ ட்ரெயின் டிரைவர் வேலையை கொடுக்கணும், எனக்கு கறி அள்ளுற வேலை துடைக்கிற வேலையை கொடுக்குறிய, எனக்கு டிரைவர் வேலை கொடுக்கணும். வரலாற்று உண்மை. சரின்ட்டு இன்ன இன்னைக்கு நைட் இந்த ட்ரெயினை ஓட்டுங்கன்ட்டான். ஒரு ட்ரெயினை காமிட்டான். இன்னைக்கு ரைட்டு பன்னெண்டு ஒன்றுக்கு ஈரோடுலேருந்து புறப்பட்டு காலையில் சென்ட்ரலுக்கு வரும் மங்களூர் எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின். அந்த ட்ரெயினுடைய இன்ஜினை காட்டுறான், இதை நீங்கள் ஓட்டணும். அந்த இன்ஜின் ஒரு மாசமாக ரிப்பேராக கிடக்குது, இதை வச்சு நீங்கள் ஓட்டுங்கன்ட்டான். உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் பார்த்தாங்க, இதான் சான்ஸு, இப்போ வேணாம் இது ரிப்பேர்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கவே மாட்டான்னு கட கட கடன்னு ஷிஃப்ட் முடிஞ்சு போனவன் நைட்டு டே எல்லாரும் வந்து அந்த இன்ஜினை ரெடி பண்ணிட்டாங்க. எவன் ஓட்டுறது? ஷிஃப்ட் முடிஞ்சு வீட்டுக்கு ஒருத்தன் போயிட்டு இருக்கான் ஆரோக்கியசாமின்னு, அவனை போய் கூட்டு வராங்க. அவனை கூட்டு வந்து ட்ரெயினில் ஏற்றாங்க, நீ தான் ஓட்டுற. ஆரோக்கியசாமி பன்னெண்டு ஒன்றுக்கு எடுக்கிறான். எங்க ட்ரெயினை? ஈரோட்டில். ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் நின்று எல்லாரும் உனக்கு மாலை போடுறாங்க. ஏன் தெரியுமா? இறங்கி ஓடிடக்கூடாது. கரெக்டாக ஆறு அஞ்சுக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன்ல பத்தாவது பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வந்து நிறுத்துறான். இந்தியாவில் முதல் முதல் ரயில் ஓட்டிய கிறிஸ்தவன் ஆரோக்கியசாமி. இது வரலாற்றில் இல்லை. நான் ஒவ்வொரு முறை சென்ட்ரல் ஸ்டேஷன் இறங்கும்போது அந்த பத்தாம் பிளாட்ஃபார்ம் ஏக்கமாக பார்த்துட்டு வரோம். என்னன்னா இவ்வளவு பண்ண மாற்ற முடியாது. இப்ப சொன்னாங்கல்ல, பிராமணிஸ் அரம்பா சொன்னாரு, பிராமணர்களை நாம எதுக்கவே இல்லை. அவனுக்குன்னு ஒரு கோட்பாடும் கொள்கையும் வைக்கிறான் பார்த்தீங்களா, அது நம்மை நம்மை வருத்தப்படுத்துகிறது. வருத்தப்படுத்துகிறவனுக்கு விழிப்புணர்வு ஏற்படுவது கிறிஸ்தவர்களுடைய வேலையா இல்லையா? இன்னைக்கு நம்ம bible நாலேஜ் எப்படி யூஸ் ஆகுது? ஒரு யூத் ரிட்ரீட்ல சொல்றான் ஒரு பையனுக்கு, மெட்ராஸ்ல இவ்வளோ கொசு வந்தது காரணமே நோவா தான்றான்.
அவர் என்னடா பண்ணார்னா, பேழையில ரெண்டு ரெண்டா ஏற்றும் போது ரெண்டு கொசு நெஸ்கின்தா எங்க பிடிக்கிறான் பாருங்க பாயிண்ட், bible நாலேஜ். இதைத்தான் வளர்த்து வச்சிருக்கிறோமே தவிர ஆக்சுவலா இப்ப பாருங்க, இப்ப ஞானஸ்நானம் எடுக்கிறதுல இங்க இருக்கிற பாஸ்டர்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு இருக்கா இல்லையா? இருக்குமா இல்லையா? லுத்ரன் சர்ச்சுக்காரன் சொல்றான், பெண்டிகாஸ் பிரதர் இன்னும் நீங்க ரட்சிக்கப்படலையா ரட்சிக்கப்படலையான்னு கேட்டாலே நம்மால் நடுங்கி போயிடுறான். ஏன்னா அவனுக்கு ரட்சிக்கப்பட்டோமா இல்லையான்னு அவனுக்கே தெரியல. இங்கேயே இந்த சர்ச்சில் இருக்கிறீங்க, ம் அங்க வாங்க, இன்னும் அங்கே போயிட்டு முழுங்கிட்டோம். இன்னொருத்தன் பார்க்குறான், அங்கே அது செல்லாது சார், நம்ம பாஸ்டர்ட்ட வாங்கினா அஞ்சு சர்ச்சில் ஒருத்தன் முழுங்கி எழுஞ்சிட்டு சால்வேஷன் கிடைக்கல, சளி பிடிச்சிச்சு. இந்த இடத்துல முங்கி எழுந்தா நம்ம ஆளுங்களே ரகசியமா அங்கே போய் ஒன்று எடுத்துட்டு வந்து அமைதியாக உட்காந்துக்கிறான். இங்கே என்னன்னு கேட்டால் அவர் வரும்போது எது செல்லுன்னு சொல்லுன்னு தெரியாது, அது செல்லுன்னா அதை கொடுத்துடலாம், இது செல்லுன்னா இதை கொடுத்துடலாம். ஸோ இந்த கிளாரிட்டி வராத வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க, ரமேஷ் மாதிரி ஆட்கள் இந்த சமூகத்திற்கு ஏன் தேவை, அகத்தியன் மாதிரி ஆட்களை ஏன் பாதுகாக்கணும்னு சொன்னால், இப்போ நாங்கள் இப்போ என்ன சொன்னார்ல, என்ன நாகர்கோயிலில் தூத்துக்குடியெல்லாம் ஏன் கூட மாட்டாங்கிறான், என்ன காரணம்னா பாலிஷ்டாக மெசேஜ் சொல்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? இப்போ நம்ம எப்படி யோசித்து பாருங்க, நம்ம ரோட்டில் போகிறோம் சார் உங்களை டிவியில் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்க்குறான். யோசி ஒருவேளை ரெண்டாம் வருகை கே கே நகரில் இப்போ நம்ம இறங்கி போகும்போது ஏசாமி நடந்து வந்தார்னா எவனாவது அடையாளம் கண்டுபிடிப்பான்னு நினைக்கிறீங்களா? சார் உங்களை தான் பார்க்கணும்னு இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன் வந்தீங்களேன்னு ஏன் கா ஏன் அடையாளம் தெரியாதுன்னு சொன்னால், bible இல் முதல் நாள் இதை படைத்தார், ரெண்டாவது நாள் இதை படைத்தார், மூணாவது நாள் இதை படைத்தார். மனுஷனை படைக்கும் போது எக்ஸ்ட்ரா என்ன ஒரு வேர்டு போட்டிருக்கு? மனிதனை தன் சாயல படைச்சா. சார் அப்பா அக்கா தங்கச்சி ஒரே சாயல இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி ஒரே சாயல இருக்கிறாங்க, அப்பா சாயலே பையங்கிறாங்க சார். அப்போ நம்மெல்லாம் யார் சாயலில் இருக்கிறோமா? கடவுள் சாயல். இது வரைக்கும் எவனாவது உங்களை பார்த்து சார் உங்களை பார்த்தே கடவுள் மாதிரி இது சொல்கிறானா? மூஞ்சத்தையும் வச்சு அது மூஞ்சில முடிச்சா ஒன்றும் நடக்காதுன்னு தான் சொல்கிறான். அப்போ அந்த சாயலை நாம ஒத்துங்க இழந்துட்டோம். எப்படி? மே பெருமைங்கிற சாயம், ஜாதிங்கிற சாயம், மேட்டிமைங்கிற சாயம், லஞ்சங்கிற சாயம் புசு புசு இழந்தாச்சு. இப்போ பாஸ்டர்ஸ் பிஷப் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இருக்கு பாருங்க. இப்போ ஏ இயேசு உயிர்த்தெழுந்த பண்டிகை போச்சு. ஒரு சர்ச்சில் ஒருத்தன் இயேசு உயிர்த்தெழுந்தார் உயிர்த்தெழுந்தார் சத்தமாக பாட்டு பாடிருந்தாங்க, சத்தமாக பாட்டு பாடுறாங்க. திடீர்னு ஒரு பத்து தீவிரவாதி உள்ள நுழைஞ்சிட்டான். உள்ள நுழைஞ்சு கடைசியில் இருக்கிற பெஞ்சு, ஏ இயேசு உயிர்த்தெழுந்த எவரா பாடினது? ஐயோ நான் சும்மா அந்த பக்கம் போயிட்டு இருந்தேங்க, சர்ச்சு நடந்துச்சு உள்ள வந்து உட்காந்தேன், மற்றபடி அவர் உயிர்த்தெழுந்த பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டான். ரெண்டு பெஞ்சில் முன்னாடி பார்த்தா ஏசு உயிர்த்தெழுந்தா நீ பாடினியா? பாருங்க அவங்க தான் பாடுறாங்க, என்கிட்ட பாட்டு புக் கூட இல்லை, நான் சும்மா கை தட்டினுக்கிறேன், மற்றபடி ஒரு உயிர்த்தெழுந்த பற்றி என்கிட்ட ஒன்று கேட்காதுங்கட்டோம். முதல் ரோக்கில் பார்த்து கேட்டேன், ஏசு உயிர்த்தெழுந்தா நீ பாடினியா? சார் நான் பிசி மெம்பர் சார், உண்டியல் எடுக்கணும், அதுக்காக வெயிட் பண்ணுகிறேன், மற்றபடி ஒரு உயிர்த்தெழுந்த பற்றி நம்ம ஒன்றும் தெரியாதுன்ட்டான். கொயர் பாஷை பார்த்துக்கிட்டு ஏசு உயிர்த்தெழுந்தா நீ பாடினியா? அது பேர் கொயர் மாஸ்டர் இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு, ஏதாவது கேட்கறதுன்னா அவரு கேளு, அவர் உயிர்த்தெழுந்த பற்றி நமக்கு சம்பந்தம் இல்லட்டா. பாஸ்டர்ட்ட போய் கேட்டான், பாஸ்டர் நீங்க பாடினீங்களா? அவரு பிஷப் இந்த பாட்டை பாட சொல்லி சர்க்குலர் அமைச்சுக்கிறார் சார், மற்றபடி அவர் உயிர்த்தெழுந்த பற்றி நமக்கு தெரியாதுன்ட்டான். ஒரு பையனும் ஒத்துக்கல. இல்லை ஒரு சின்ன பிள்ளை, அங்கிள் நான் தான் பாடினேன், யார் சொல்லி கொடுத்தா? எங்கள் சண்டே ஸ்கூல் அக்கா சொல்லி கொடுத்தாங்க. உங்கள் அப்பா அம்மா எங்க? நீங்கள் உள்ளே வந்தவொடனே அவங்க வெளியே ஓட்டாங்க, ஜ நல்ல நல்ல வழியாக என்ன கூட வந்துட்டு வந்துன்னு கூப்பிட்டுங்கிறாங்க. இப்போ ஏசு உயிர்த்தெழுந்தா நீ பண்ணியா? ஆமாம் நான் பாடினேன். ஏன் பாடினேன்? எங்கள் சண்டே ஸ்கூல் அக்கா சொல்லி கொடுத்தாங்க. உனக்கு பயமா இல்லையா? எனக்கு பயம் இல்லை. யோசித்து பாருங்க, இத்தனை பேர் மறுதளித்தது போது இந்த சின்ன குழந்தை மட்டும் ஏற்றுக்கொண்டதுக்கு என்ன காரணம்? தன் உயிர் மீது பயம் இல்லை. என்ன பொருள்? ஏசி ரூமில் ஃபேனுக்கு கீழே உட்காந்து இயேசு உயிர்த்தெழுந்தான்னு சொல்றது இல்லைங்க விசுவாசம். உன் முகத்துக்கு நேராக துப்பாக்கி நீட்டும் போது ஆம் என் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று எவன் சொல்லுகிறானோ அவன்தான் விசுவாசம் இல்லையா? அந்த விசுவாசத்தை தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கணும். அதை அதைத்தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இப் இன்னொரு இன்னொரு செய்தி, இன்னும் இந்த இந்த ஒரு செய்தியை நான் நிறைவு செஞ்சுட்டு போயிடுறேன் கேளுங்க. ரமேஷ் எடுத்த திரைப்படங்கள் நூறு பிரசங்கங்கள் செய்வதனால் எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல் மக்கள் இன்னைக்கு மீடியாவை விரும்புகிறான். டிவியில் எதை காட்டினாலும் அவனுக்கு பிடிக்குது. அவனுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ டிவியில் காட்டினா அது பெரிய விஷயம்னு அவன் நினைக்க ஆரம்பிச்சிடான். நம்மளெல்லாம் இப்போ அப்படி தானே பெரிய ஆள் நினச்சிருக்கிறான். ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, டிவியில் வந்துட்டா அது பெரிய விஷயம்னு அவன் நினைக்கிறான். இந்த கருத்தை மக்கள்கிட்ட இருந்து மாற்ற முடியாது. ஆனால் அதே டிவி வழியாக போய் இப்போ அவர் சொன்னார்ல, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல எங்களுக்கு இடம் இல்லை, நான் நாகதேவதைன்னு படம் எடுக்கலாம், பிஜேபி இன்னைக்கு வந்துச்சு இன்னைக்கு வந்துச்சுன்னு குதிக்கிறீங்களே, அவனுடைய பிளான் இருக்கு பார்த்தீங்களா. தூர்தர்ஷன் ஒன்று இருந்துச்சு தெரியுமா நமக்கு? அந்த தூர்தர்ஷன் திடீர்னு ராமாயணம்னு ஒரு சீரியல் போட்டா தெரியுமா? தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் ராமாயணம் வரும். இந்த ஒரே கடவுளுங்கிற கான்செப்ட் எங்க தொடங்கினா மீடியால தான் தொடங்கினான். யோசித்துக் கொள்ளுங்கள், அதே மீடியாவில் தான் அவனுக்கு அழிவும் வரப்போகிறது. இன்னைக்கு அவன் நினைச்சு பார்க்காத அளவுக்கு மீடியா அவனுடைய தவறுகளை வெளியே கொண்டு வந்து கொடுத்துட்டு, சப்போஸ் அவன் ஏதோ எதிர்க்கிறான் தடுக்கிறான் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வெளியே கொண்டு வருகிறது. பாஸ்டர்ஸ், இவாஞ்சலிசம் அதெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் இந்த டாக்ட்ரின், தியாலஜி, காஸ்பல் அப்படின்னா அது பெரிய வார்த்தைலாம் நினைக்கிறான். கிறிஸ்தவ மதம் இந்த உலகத்துக்கு எதை உணர்த்துகிறதோ அது டாக்ட்ரின், அதை திருச்சபை எப்படி போதிக்கிறதோ அது தியாலஜி, அது தனி மனிதனுக்கு எப்படி சந்து சேருகிறதோ அது பேர் காஸ்பல். இந்த லைட்டான விஷயத்தை இன்னைக்கு இருக்கிற பாஸ்டர்ஸ், இன்னைக்கு இருக்கிற எல்லாரும் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, இவங்க போய் ஒருத்தர், ஒரு கேத்தலிக் ஃபாதர் இருந்தார். யாராவது இங்கே கேத்தலிக் இருந்தால் கோச்சுக்காதீங்க, தளபதி உட்பட. கேத்தலிக் ஃபாதர் இருந்தார். அவர் அவரு அவர் பேரிஷுக்கு ஒருத்தன் வரவே மாட்டான் கோயிலுக்கு. இவர் ஒரு நாள் காலையில் வாக்கிங் போனார். அவன் தூரத்தில் வரான், தண்ணி அடிச்சுக்கிறான், கையில் ஒரு பேப்பர் வச்சு தள்ளானுக்கிறான். இவருக்கு அவனை பார்த்தவொன்னே அவனை நெக்லெக்ட் பண்ணணும்னு அப்படி ஓரமாக ஒதுங்குறாரு. அவன் தண்ணி, ஹலோ ஃபாதர், குட் மார்னிங் ஃபாதர்ன்ட்டான். சரி பார்க்கக்கூடாதுன்றார், அவனே பார்த்தான், குட் மார்னிங் குட் மார்னிங்னாரு. ஒன் மினிட் ஃபாதர்ன்ட்டான். What coma, ஒரு டவுட் ஃபாதர்னா என்ன வேணும்? இவர் பேசக்கூடாதுன்னு நினச்சாரு, தோத்துறோன்ட்டான், குட் மார்னிங்ட்டான். என்ன வேணும்? முட்டி வலிக்குது ஃபாதர். முட்டி வலி ஏன் ஃபாதர் வருதுன்னா, இவர் என்ன நினச்சிக்கினாரு, அவனா வந்து வம்பில் மாட்டிக்கினான், இதை வச்சே இவனை ரட்சிப்புக்குள்ளே வழி நடத்தணுன்ட்டு பொய் சொன்னால் முட்டி வலி வரும், குடிச்சா முட்டி வலி வரும், சர்ச்சுக்கு வரலன்னா முட்டி வலி வரும், ராப்பாசன எல்லாத்துக்கும் முட்டி வலி வரும்ட்டார். அவன் கேட்டுட்டான், அடா பார்த்த நான் என்ன அப்படி கவலைப்படுற, இதெல்லாம் நீ பண்ணலையான்னு. நான் எனக்கு கேட்கல ஃபாதர், போப்பாண்டவருக்கு முட்டி வலின்னு பேப்பரில் பார்த்தேன்.
See, our congregation is our congregation is இன்டெஃபினிட்டா இன்டெஃபினிட்டா கோயிலுக்கு போறது வர்றது இருக்குல்ல மேம். நம்மளால நினைச்சா எல்லா பா பாஸ்டர்ஸ் கோயில் எல்லா பாஸ்டர் எல்லா பிஷப்பும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்கன்னு யாராவது நினை சொல்லுவாங்களா? இல்லை, எனக்கு போன வாரம் தான் ஒரு ட்ராமா போட்டோம். ஒரு சர்ச்சில் ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, ஜாதி காரணத்துக்காக கல்யாணம் பண்ணி கொடுக்கல. ரெண்டு பேரும் சி இந்த உலகம் நம்மளை ஏற்றுக்க மரத்தில் நம்ம காதில் ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணி மோட்சத்துக்கு போயிட்டாங்க. தற்கொலை பண்ணவங்க மோட்சத்துக்கு போயிடாங்களான்னு கேட்காதீங்க, கதை. அங்கே போய் கடவுள்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பாஸ்டேட்டை சேர்ந்தவங்க, ஜாதி வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, காட் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. ஓகே நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், வெயிட் பண்ணுங்கன்னா மூணு மாசமா கடவுள் கூப்பிடவே இல்லையா. இன்னும் நாங்கள் சென்னையில் இருந்தாவது இந்நேரத்துக்கு மனசு மாதிரி எங்கள் பேரண்ட்ஸ் கல்யாணம் வச்சுருக்கோங்க, மோட்சத்துக்கு வந்து இவ்வளோ நாள் ஆகுது எங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்கன்னா கடவுள் சொன்னாராம், அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் தான் நினைக்கிறேன், மூணு மாசமா ஒரு பாசம் கூட மோட்சத்துக்கு வரல, நான் யாரை வச்சு கல்யாணம் பண்ண? சரி பிஷப் ஆவது வச்சுக்கலாம், ஒரு வருஷமா ஒரு பிஷப் கூட வரல, நான் யாரை வச்சு கல்யாணம் பண்ணல? See, our our congregation is always right. இந்த திருச்சபையில் ஒன்று புரிஞ்சுங்க, எனக்கு இது போதும் அது போதும் அது போதும்னு நினைக்கிறோம்ல, இந்த காலகட்டங்களிலிருந்து மாறி சமுதாயத்தில் ஜீவிக்கிற கடவுளை சேவிக்கிற கூட்டம் நமக்கு ஒரு பேர் இருக்கு. நம்ம ஜீவிக்கிற கடவுளை சேவிக்கிற கூட்டம். இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதற்கு கிமு கிபி சாட்சி, அவர் வாழ்ந்தார் என்பதற்கு யூதேயா சமாரியா சாட்சி, அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்பதற்கு அன்னா காய்பா சாட்சி, அவருக்கு உயிர் போய்விட்டது என்று விழாவில் குத்தி பார்த்தவன் சாட்சி, அவருக்கு அடக்க பண்ணப்பட்டார் என்பதற்கு கல்லறை கொடுத்தவன் சாட்சி, அவர் உயிர் தெழுந்தார் என்பதற்கு மரியாள் சாட்சி, அவர் பரத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்பதற்கு பார்த்தவர்கள் சாட்சி, அவர் திரும்பி வருவார் என்பதற்கு bible சாட்சி, அவர் இன்றும் ஜீவிக்கிறார் என்பதற்கு நீயும் நானும் தான் சாட்சி. நன்றி, வணக்கம்.